போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடுத்து அறிக்கை வெளியிட்ட Hamas. கடும் தோல்வியை சந்தித்துள்ள ஜூத அரசு Hamas தலைவர் கடும் பேச்சு. பாலஸ்தீனியர்களின் எதிர்ப்பு Israel ஐ பின்வாங்க செய்தது சுட்டிக்காட்டும் கமேனி. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அமெரிக்காவை இழுக்கும் ஈரானின் இஸ்லாமிய குடியரசு. Gaza ஒப்பந்தம் Hamas இன் வெற்றி என ஒப்புக்கொள்ளும் இஸ்ரேலிய ஊடகங்கள். சிரியாவில் இருந்து மூவாயிரத்தி முன்னூறு அதிநவீன ஆயுதங்கள் பறிமுதல். இஸ்ரேலின் idf படை அதிரடி. Gaza பகுதியில் போரை நிறுத்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக மத்தியஸ்தர்கள் புதன்கிழமை இரவு அறிவித்ததைத் தொடர்ந்து பாலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான Hamas அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. கடந்த பதினைந்து மாதங்களாக பாலஸ்தீன உறுதியான எதிர்ப்பு மற்றும் Gaza பகுதியில் நமது வீரம் செறிந்த போராட்டத்தின் விளைவுதான் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை மற்றும் Gaza வில் போர் நிறுத்தம் என்பது நமது மக்களுக்கும் நமது உறுதுணையான எதிர்ப்புக்கும் உலக சுதந்திரம் தேடுபவர்களுக்கும் ஒரு சாதனையாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் இது எமது எதிரிக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு திருப்பு முனையாகும். பாலஸ்தீனிய தேசத்திற்கு எதிரான சியோனிச எதிரியின் படையெடுப்பு, இரத்த கிளறி கொலைகள் மற்றும் இனப்படுகொலைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான Gaza வின் பொறுமை மற்றும் எதிர்ப்பு என்பனவற்றுடன் மக்கள் மீதான Hamas அமைப்பின் பொறுப்பின் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் அமைந்துள்ளது என்று Hamas மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நாடுகளுக்கும் ஒப்பந்தத்திற்கு மத்தியஸ்தர்களாக செயல்பட்டவர்களுக்கும் குறிப்பாக கத்தார் மற்றும் எகிப்திற்கும் Hamas குறித்த அறிக்கையில் நன்றி தெரிவித்துள்ளது. இதேவேளை மூத்த Hamas தலைவர் கலீல் ஐஹையா Gaza வில் Israel தனது இலக்குகளை அடைய தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை அவர் ஒரு வரலாற்று தருணம் என்றும் ஜூத அரசின் தோல்வி என்றும் விவரித்தார். எங்கள் மக்கள் Israel இன் இலக்குகளை முறியடித்துள்ளனர். Israel ஆல் ஒருபோதும் எங்கள் மக்களையும் அவர்களின் எதிர்ப்பையும் தோற்கடிக்க முடியாது என்பதை இன்று நாங்கள் நிரூபித்து உள்ளோம் என்று அல்ஹையா சுட்டிக்காட்டியுள்ளார். பணைய கைதிகளின் பேச்சுவார்த்தையில் Hamas இன் தலைமை பேச்சுவார்த்தையாளராக பணியாற்றிய அல் கைதா, லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஜெர்மனியில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் போன்ற ஈரான் ஆதரவு அமைப்புகளையும் Israel மீது ஒற்றுமை தாக்குதலை நடத்தியதற்காக பாராட்டினார். Hamas Israel இன் அழிவை தொடரும் என்று சுட்டிக்காட்டிய அவர், எங்கள் எதிரி நம்மிடமிருந்து ஒருபோதும் பலவீனத்தை காண மாட்டார் என்று தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் வலி மற்றும் ஒடுக்குமுறையின் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நாங்கள் பதில் சொல்வோம். நாங்கள் மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் என்று அல்ஹையா கூறினார். இதேவேளை Hamas இற்கும் பிற Gaza வின் இரண்டாவது பெரிய குழுவான பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கௌரவமானது என்று பாராட்டியது. இன்று எங்கள் மக்களுக்கு அவர்களின் எதிர்ப்பும் Israel இன் ஆக்கிரமிப்பை நிறுத்த ஒரு கௌரவமான ஒப்பந்தத்தை எட்டியுள்ளன என்று இஸ்லாமிய ஜிகாத் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பாலஸ்தீன குழுக்களின் உறுதியான எதிர்ப்பு மற்றும் பாலஸ்தீனிய மக்களின் பொறுமை எதிர்ப்பு ஆகியவை சியோனிச ஆட்சியை பின்வாங்க நிர்பந்தித்ததாக இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி கமேனி தெரிவித்துள்ளார். இன்று பாலஸ்தீன மக்களின் பொறுமை மற்றும் பாலஸ்தீனிய எதிர்ப்பின் உறுதி ஆகியன சியோனிச ஆட்சியை பின்வாங்க நிர்பந்தித்து உள்ளது என்பதை இன்று உலகம் உணர்ந்து உள்ளது. ஒரு நாள் ஒரு சியோனிஸ்ட் குழு ஆயிரக்கணக்கான பெண்களையும் குழந்தைகளையும் மிக கொடூரமான முறையில் கொன்று குவித்ததாகவும் இறுதியில் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதாகவும் தான் புத்தகங்களில் எழுதப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் Gaza போரை முடிவுக்கு கொண்டுவரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து ஈரான் இஸ்லாமிய குடியரசின் வெளியுறவு அமைச்சகம் வியாழக்கிழமை பிற்பகல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. வியாழனன்று ஒரு அறிக்கையை வெளியிட்ட ஈரான் இஸ்லாமிய குடியரசின் வெளியுறவு அமைச்சகம் பாலஸ்தீன தேசத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை ஆட்சி கடந்த பதினைந்து மாதங்களாக சர்வதேச சட்டம், மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான சட்டங்களின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் விதிகளை மோசமாக மீறியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சட்ட மற்றும் தார்மீக சிவப்பு கோடுகளையும் கடந்து இஸ்ரேலிய ஆட்சி வரலாற்றில் ஒரு புதிய காட்டுமிராண்டித்தனத்தை பதிவு செய்துள்ளது. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் படுகொலை, வீடுகள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்புகளின் அழிவு, மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் இலக்கு வைத்தல், அகதிகள் முகாம் மற்றும் தங்குமிடங்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீதான தாக்குதல்கள் கடந்த பதினைந்து மாதங்களில் மீண்டும் மீண்டும் நடக்கும் குற்றங்களை பிரதிபலிக்கின்றன. இந்த காலகட்டத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை திட்டங்களில் சியோனிச ஆட்சிக்கு தைரியம் அளித்தது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் பல மேற்கத்திய நாடுகளின் விரிவான மற்றும் நேரடியான ராணுவ நிதி மற்றும் அரசியல் ஆதரவாகும். இந்த நாடுகள் இஸ்ரேலிய ஆட்சியின் தலைவர்களின் தண்டனையிலிருந்து விலக்கப்படுவதை உறுதி செய்தது மட்டுமல்லாமல் ஆக்கிரமிப்பு ஆட்சியின் குற்றங்களை தடுக்க ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கையையும் தடுத்தது. சர்வதேச நீதிமன்றம் உட்பட சர்வதேச முயற்சிகளை விமர்சித்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு பொறுப்பு கூறி அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். சந்தேகத்திற்கு இடமின்றி Israel செய்த குற்றங்களில் பங்குதாரர்களாக இருக்கும் இந்த நாடுகளும் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக உலக நாடுகள் எதிர்வினையாற்றி வருகின்றனர். அந்த வகையில் எகிப்தின் ஜனாதிபதி அப்தெல் பக்தாத் எல்சிசி ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து காசாவிற்குள் அவசர மனிதாபிமான உதவிகள் நுழைவதற்கு அழைப்பு விடுத்தார். மேலும் இந்த ஒப்பந்தம் தனது நாடு கத்தார் மற்றும் அமெரிக்காவின் கடுமையான முயற்சிகளின் விளைவு என்று கூறினார். அதேபோல் துருக்கியின் ஜனாதிபதி ரெசெப் தஜிப் எர்டோகன் இந்த ஒப்பந்தம் நமது பிராந்தியத்திற்கும் அனைத்து மனித குலத்திற்கும் குறிப்பாக நமது பாலஸ்தீன சகோதரர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மேலும் இது நீடித்த அனுமதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு வழி திறக்கும் என்று நம்புவதாக கூறினார். ஜோர்டானின் வெளியுறவு மந்திரி ஐமன் சபாடி காசாவிற்கு போதுமான மற்றும் நீடித்த உதவிகளை வழங்குவதை உறுதி செய்ய உலக சக்திகளுக்கு அழைப்பு விடுத்தார். ஈராக் வெளியுறவு அமைச்சகம் இந்த ஒப்பந்தத்தை பாராட்டியதுடன் காசாவில் உடனடியாக மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வேண்டும் மற்றும் பதினைந்து மாத போரின் போது சேதமடைந்த பகுதிகளை புனரமைக்க சர்வதேச முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது மற்றும் Gaza பகுதி மற்றும் பிற அனைத்து பாலஸ்தீனிய அரேபிய பிரதேசங்களிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை முற்றிலுமாக வாபஸ் பெறவும் இடம்பெயர்ந்தவர்கள் தங்கள் பகுதிகளுக்கு திரும்பவும் அழைப்பு விடுத்தது.
இதற்கு இடையில் Gaza வில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய ஊடகங்கள் விமர்சித்து உள்ளன. இஸ்ரேலிய ஊடகம் நேற்றிரவு இஸ்ரேலிய ஆட்சிக்கும் Hamas இயக்கத்திற்கும் இடையே அறிவிக்கப்பட்டு Gaza போர் நிறுத்தம் பாலஸ்தீனிய எதிர்ப்பிற்கு கிடைத்த வெற்றி என்று விவரித்துள்ளது. Hamas இன் முக்கிய நோக்கங்கள் Gaza வில் நிலைத்திருப்பது, கட்டுப்பாட்டை பேணுவது ஆகியவற்றில் Hamas கவனம் செலுத்துவதாக கூறியுள்ளது. Hamas தனது நோக்கங்களை வெற்றிகரமாக அடைந்துவிட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதே நேரத்தில் Israel தோல்வியடைந்ததாக அல் மயாதின் செய்தி வெளியிட்டுள்ளது. இறுதியாக சிரியாவில் இருந்து ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை Israel பாதுகாப்பு படை பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் டிசம்பர் எட்டாம் தேதி ஜனாதிபதி அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்து அந்த நாட்டின் கிளர்ச்சியாளர்கள் படை ஆட்சியை கைப்பற்றிய பிறகு ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை பறிமுதல் செய்திருப்பதாக அறிவித்துள்ளது. அதன்படி சிரிய எல்லைக்குள் செயல்பட்டு வந்து இஸ்ரேலிய வீரர்கள் இதுவரை மூவாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்களை கைப்பற்றியுள்ளதாக புதன்கிழமை தெரிவித்துள்ளது. இதில் அதிநவீன தொழில்நுட்பம், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், ஆர் பி ஜி அமைப்புகள், மோட்டார் குண்டுகள், வெடிபொருட்கள் மற்றும் தளவாட இயக்குநரகத்தின் சிறப்பு பிரிவு துப்பாக்கிகள் ஆகியவை வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் கூடுதலாக கண்காணிப்பு உபகரணங்கள் மற்றும் இரண்டு டாங்கிகள் I D F படையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக கோலோன் கைட்ஸ் பகுதிகளில் உள்ள மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கையாக இருநூற்றி பத்தாவது பாஷன் படைப்பிரிவு இந்த பறிமுதல் நடவடிக்கையை அரங்கேற்றியதாக தெரிவித்துள்ளது. மேலும் அதிநவீன ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களின் கையில் கிடைத்து விடாமல் தடுப்பதும் இந்த பறிமுதல் நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.